कृपेने बिभीषणा साधलासे राम राणा, संतांमुळेच मोठेपणा लाधला श्रीहरीसी.
இந்த ஓவியினுடைய பொருளாவது, விபீஷணன் சுக்ரீவனுடைய இரக்கத்தினாலேயே அரசன் ஸ்ரீராமனின் அருகாமையை அடைய முடிந்தது. ஸ்ரீ ஹரியே கூட மகான்களின் மூலமாகத்தான் மேன்மையை அடைந்தார் என்றால் அது சற்றும் மிகையன்று. இந்த ஓவியிலுடைய உள்ளர்த்தமானது மகான்களினுடைய மேன்மையை பறைசாற்றுவதாகும். ஸ்ரீ ராமபிரானை சரணடைய விபீஷணன் தன் நெருக்கமான 4 மந்திரி பிரதானிகளுடன் ஆகாய மார்க்கமாக ராமசேனையான வானரசேனை இருக்கும் இடத்திற்கு வரும்போது வானரர்களால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று அஞ்சினான். அந்த நேரத்தில் கூட சுக்ரீவன் விபீஷணனுக்கு அபயமளித்து ஸ்ரீ ராமபிரானிடம் அழைத்துச் சென்றான். இத்தனைக்கும் ஸ்ரீராமன் விபீஷணனை ஏற்பது குறித்து அனைவரிடமும் கலந்து ஆலோசித்து கருத்து கேட்டபோது எதிரியினுடைய தம்பி என்பதால் விபீஷணன் கொல்லப்பட வேண்டியவனே என்று சுக்ரீவன் கருத்து தெரிவித்தான். ஆனாலும் கூட முன்னதாக அவன் அவசரப்பட்டு அப்படி எந்த விபரீத முடிவும் எடுக்காமல் இரக்கப்பட்டு அபயம் அளித்ததாலேயே ராமனினுடைய அருகாமையை விபீஷணனால் அடைய முடிந்தது. அதையே இந்த ஓவி குறிப்பிடுகின்றது. இந்த ஓவியில் சந்தாம் முலேச்ச மோட்டேபனா லாத்தலா ஸ்ரீ ஹரிசி என்று, அதாவது ஸ்ரீ ஹரியே கூட மகான்களின் மூலமாகத்தான் மேன்மையை அடைந்தார் என்கின்றார். இது ஸ்ரீ பிருகு முனிவர் இறைவனை சோதிப்பதற்காக ஸ்ரீ ஹரியினுடைய மார்பில் எட்டி உதைத்தார். அங்கோ ஸ்ரீ ஹரியினுடைய பத்னியான தாயார் மகாலட்சுமி தாயார் வசிக்கின்றார். அவ்வாறு அவர் வசிப்பதால் அது ஸ்ரீவத்சம் என்று கொண்டாடப்படுகின்றது. இருந்தபோதிலும் பிருகு முனிவர் உதைத்ததால் ஏற்பட்ட மருவை, அந்த காயத்தை ஸ்ரீ ஹரி விருப்பத்துடன் தரித்திருக்கின்றார். அதாவது எல்லா வைணவ ஆலயங்களிலும் அர்ச்சாவதார மூர்த்தியாக விளங்கக்கூடிய அந்த ஸ்ரீ ஹரிக்கு இன்றளவும் ஸ்ரீவத்சம் மருவிற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுவதை பக்தர்கள் அறிவார்கள். இப்படி மகான்களை இறைவன் கொண்டாடுகிறார், மகான்களின் மூலமாகத்தான் மேன்மையும் அடைகின்றார் என்பதை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிட்டுள்ளார். ஜெய் சாய்ராம்.